ஹாய்ப்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. நாங்களும் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்மளோட சேனலில் நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று அதாவது தைவெள்ளி அன்னைக்கு நேற்று வந்து நம்ம செய்த பூஜைகள் வந்து பார்க்க போகிறோம். அன்னலக்ஷ்மி பூஜை பண்ணியிருந்தோம். அப்புறம் வந்து உப்பு தீபம் போட்டிருந்தோம். அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ஷார்ட்ஸில் சின்னதாக நான் கொடுத்துருப்பேன். இது வந்து லாங் வீடியோவாக நான் போட்டிருக்கேன். நேற்று வந்து காலையில் எப்போயுமே ஆரம்பிக்கிற மாதிரி ஃபோர் ஓ கிளாக்லாம் வந்து நம்மளுக்கு டே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. காலையில் எழுந்து கிளம்பிட்டு அந்தந்தான் வந்து ஃபோர் தேர்ட்டி ஆகிடுச்சு. அந்த டைமில் தான் வந்து கோலம் போட்டேன். கோலம் போட்டு முடிச்சுட்டு என்ன போடுறதுனே தெரியல, சும்மா கைக்கு வந்த மாதிரி ஒரு கோலத்தை போட்டுட்டு சரி பூஜையை முடிக்கணும் இல்லைங்களா. ஸோ அதனால் வந்து பூஜையை முடிச்சுட்டு நான் அப்புறம் வந்துட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மெடிடேஷன் பண்ணிவிட்டு அப்புறம் சமைக்க ஆரம்பிச்சுட்டேன். ஃப்ரைடே ஸ்கூல் இல்லைங்களா பாப்பாவுக்கு. ஸோ கடகடன்னு வந்து நம்ம சமைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். சாமி ரூம் பாருங்களேன், நான் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சாமி ரூமை வந்து மாற்றிட்டேன். கிராஸ் மேட் போட்டு அதுக்கு மேலே வந்து சாமி சிலைகளை வச்சுக்க வச்சுருக்கேன். பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் என்ன பண்ணேன் அப்படின்னா வந்து தோசை பண்ணிவிட்டு புதினா சட்னி, அப்புறம் சத்து மாவு கஞ்சி பண்ணியிருந்தேன். அப்புறம் வந்து ப்ரெட்டில் வந்துட்டு அந்த உருளைக்கிழங்கு ஸ்டஃப் பண்ணி அதை வந்து டீப் ஃப்ரை பண்ணி எடுத்திருந்தேன். இவ்வளோ தான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. லஞ்சுக்கு வந்து நார்மலாக வந்து இது புளி சாதம் தான் பண்ணியிருந்தேன். ஸோ அதனால தான் உங்ககிட்ட காமிக்கலை. ஸோ இவ்வளோ தான் பண்ணியிருந்தேன். அது இல்லாமல் ஒன்று என்னோடய வாய்ஸே வந்து சேஞ்ச் ஆகிருந்திருக்கும். ஃபுல்லாக வீட்டில் எல்லாருக்குமே வந்து கோல்ட் ஆகிடுச்சு. ஸோ அதனால் வந்துட்டு சிம்பிளாகவே எல்லாமே பண்ணியாச்சு. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மீஷோவில் சில விஷயங்களை ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது ஒன்று ஒன்றா ஒவ்வொரு நாள் வந்துக்கிட்டே இருந்தது. இன்றைக்கி என்ன வந்துச்சு அப்படின்னா, நான் வந்து அந்த கிருஷ்ணா வச்சுருக்கேன் இல்லைங்களா, அந்த கிருஷ் கிருஷ்ணாவுக்கு பின்னாடி அந்த ட்ரீ இருக்குல்ல, அதை வந்து மாற்றுவோம், வேறு மாதிரி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆர்டர் போட்டிருந்தேன். இந்த இதுதான் ஆர்டர் போட்டிருந்தேன். ஆனால் நல்லா இருந்ததுங்க. உண்மையை சொல்லணுன்னா ஒன் செவன்ட்டி நைனோ என்னவோ தான் மீஷோவில் தான் போட்டிருந்தேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. சரி, ஒரு டென் லீஃப் இருந்தது. நம்ம வந்து அதில் ஸ்டிக் பண்ணிக்கிற மாதிரி தான் பண்ணிவிட்டு நம்மளே வந்து அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருந்தது. அதாவது ஒர்த்து தான். ஒன் செவன்ட்டி ஃப செவன்ட்டி நைனுக்கு வந்து நல்லா ஒர்த்தாக தான் இருந்தது. ஸோ அதுவும் வாங்கி கிருஷ்ணாவுக்கு பின்னாடி வந்து நான் செட் பண்ணிட்டேன். பழசை வந்து எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு சரி இது கொஞ்ச நாள் இருக்கட்டும், அதுக்கப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அதை சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்க்க நல்லா இருக்குல்ல. அப்புறம் என்ன பண்ணேன் அப்படின்னா, அன்னலக்ஷ்மி அம்மா பூஜை பண்ணிடலாம் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக அவங்களுக்கு கீழே வச்சுருந்த பச்சரிசியெல்லாம் எடுத்துகிட்டு அந்த பழைய பச்சரிசியெல்லாம் வந்துட்டு அந்த எறும்பு இருக்குது இல்லைங்களா, எறும்புக்கு கிளிக்கெல்லாம் போட்டுட்டு புது பச்சரிசி மாற்றி வச்சுருந்தேன். இது வந்து குட்டி உலக்கு. இது மாதிரி நான் வந்து ஒரு செட்டு வச்சுருக்கேன். அதாவது ஒரு செட்டு மீன்ஸ் ரெண்டு இருக்கும், ரெண்டு சேர்ந்தது ஒரு செட்டு. ஒன்று வந்து இப்போ இங்கே சாமி ரூமில் வச்சுருப்பேன். இது வந்து அன்னலக்ஷ்மி அம்மாவுக்கு அவங்கள உட்கார வைக்கிறதுக்காக உள்ளே பச்சரிசி போட்டு மஞ்சள் குங்குமம் போட்டு அதுக்குள்ளே வந்து என்ன போடணும் அப்படின்னா ஒன் ருபி இல்லாட்டி ஃபைவ் ருபி காயின் அதில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு அந்த அரிசிக்குள்ளே நல்லா பதிச்சு வச்சிடணும். பதிச்சு வச்சுட்டு அதுக்கு மேலே அன்னலக்ஷ்மி அம்மா சிலை, அதாவது குட்டியாக இருந்தாலும் சரி பெருசாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து அபிஷேகம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு ஒரு வஸ்திரம் சாத்திக்கணும். அவங்கள வந்து வஸ்திரம் சாத்தாமல் வைக்கக்கூடாது. சாத்திட்டு அது அவங்க கையில் ஒரு இது வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, ஸ்பூன் மாதிரி வச்சுருக்காங்கல்ல கரண்டி, அதுலேயும் ரெண்டு மூணு பச்சரிசியை போட்டு வச்சு அவங்களையும் அதில் அப்படியே வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு கால் இன்ச்சு உள்ளே போகிற மாதிரி பதிச்சு வச்சிடணும். அதையும் ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் உப்பு தீபம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உப்பு தீபம் பெரும்பாலும் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு வாட்டி வந்து அந்த உப்பை மாற்றுறது ரொம்பவுமே நல்லதுங்க. சிலர் வந்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி, ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி வந்து மாற்றுவாங்க. அப்படி மாற்றுறதுக்கு பதில் நீங்கள் ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி அந்த ஃப்ரைடே ஃப்ரைடே நீங்கள் மாற்றுறீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. பழைய உப்பு எடுத்து கீழேல போடக்கூடாது. ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அந்த உப்பை வந்து அந்த தண்ணியில் போட்டு வச்சிடணும். கரையிற வரையும் அது பாட்டுக்கு இருக்கட்டும். கரைஞ்ச பிறகு எடுத்து வந்து ஏதாவது ஒரு செடி செடிக்கு கீழேயோ இல்லை நீங்கள் சிங்க்லேயே கூட ஊற்றி விட்டுடலாம். ஆனால் உப்பை மட்டும் அப்படியே வந்துட்டு தூக்கி போட்டுறக்கூடாது. அந்த மாதிரி அந்த மாதிரி வந்து அதை க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்து புது உப்பு போட்டு நீங்கள் வந்து இந்த தீபத்தை ஏற்றி வைக்கலாம். ரொம்பவுமே நல்லதுங்க. அதுவும் இல்லாமல் வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் உப்பு வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. சுக்கிர ஓரை வெள்ளிக்கிழமை எப்போ வரும்னா காலையில் ஆறு டு ஏழு வரும். மதியம் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று டு ரெண்டு வரும். நைட்டு வந்து எட்டு டு ஒம்பது வரும் சுக்கிர ஓரை. ஸோ அந்த டைமில் வந்துட்டு நீங்கள் வந்து உப்பு வாங்கி வைக்கிறது, உப்பு மஞ்சள் வாங்கி வைக்கிறது வெள்ளி வெள்ளிக்கிழமை ரொம்பவுமே நல்லது. நம்ம வீட்டில் எப்பயுமே லக்ஷ்மி கடாட்சமாக இருந்துக்கிட்டே இருக்கும். பணம், அதாவது பண வரவு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து நீங்கள் செய்து பாருங்களேன், நம்பிக்கையாக செய்யணும். எப்பயுமே வீட்டில் மூணு பொருள் மட்டும் குறையவே கூடாது. அரிசி, பருப்பு, உப்பு, இது மட்டும் எப்பயுமே குறையக்கூடாது. கொஞ்சம் குறைஞ்சது, அதாவது ஒரு பத்து நாளைக்கு தான் இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரிய வரும்போதே அதை வாங்கி நிறச்சி வச்சிடணும். அந்த மூணு விஷயத்தை மட்டும் எப்பயுமே குறைய விடவே கூடாது. அப்புறம் வந்து இதுக்கு முன்னாடி லாங் வீடியோவில் ரெண்டு சிஸ்டர்ஸ் கேட்டிருந்தாங்க, இந்த உரளி, அதாவது நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோவில் உரளி போட்டிருந்தோம் இல்லைங்களா, உரளி டெக்கரேஷன், அது எங்கே வாங்கினீங்கன்னு கேட்டிருந்தாங்க. ரோட் கடையில் தான் சிஸ்டர் வாங்கினோம். நாங்கள் இருக்கிற ஏரியாவில், பெங்களூரில் இருக்கோம் ஏரியாவில் பக்கத்தில் வந்து ஹெச்எஸ்ஆர் அப்படின்ற ஒரு ஏரியாவில் ரோட் கடையில் வச்சுட்டு இது வச்சுருந்தாங்க. ஸோ அங்கே வாங்கினது தான். அது வாங்கி த்ரீ இயர்ஸ் ஃபோர் இயர்ஸ் ஆச்சு சிஸ்டர். நல்லா இருக்குது சிஸ்டர். பெரிய பெரிய மாலில் போய் வாங்குறத விட இந்த மாதிரி ரோட்டு கடையில் வாங்கும்போது குவாலிட்டியும் நம்ம பார்த்து செக் பண்ணி வாங்கலாம். அவங்களுக்கும் வந்துட்டு ஒரு வியாபாரம் கொடுத்த மாதிரி இருக்கும். அங்கே தான் வாங்கினது.
அப்புறம் ஃப்ரைடே அன்னைக்கு அன்னலட்சுமி அம்மாவுக்கு பூஜை பண்ணியாச்சு, உப்பு தீபம் போட்டாச்சு, மன நிறைவாக பூஜை முடிந்தது. இந்த விழா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சிவாய நம, வாழ்க வளமுடன்.